அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேலின் உள்நாட்டு கிளர்ச்சி, ஹமாஸ் தாக்குதல், ஹூத்திஸ் தாக்குதல் இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தருகிறோம். ஒன்று, அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் அந்த பாலஸ்தீன மாணவன் கொலம்பியா யூனிவர்சிட்டி வளாகத்தில் எதிர்ப்புகளை ஒருங்கிணைத்தவரை நாட்டை விட்டு வெளியேற்றலாம் என்று உத்தரவு அனுமதித்து இருக்கிறது. அது முதல்ல ட்ரம்ப் ஒரு ஆர்டர் போட்டார், அவனை உடனே அனுப்பணும்னு. அதை நீதிமன்றம் தடுத்தது. அது பிறகு அந்த நீதிமன்றங்களை டீப் ஸ்டேட் என்னெல்லாம் தடுக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை சாடினார். உடனே அது நியூ ஜெர்சி நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அது இப்பொழுது அவரை டிபோர்ட் பண்ணலாம், அவரை வெளி இங்கே அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றலாம் என்று அறிவித்திருக்கிறது. அடுத்தது, organisation of Islamic countries, Islamic countries உடைய ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு ஒரு சந்திப்பை நடத்தியிருக்கிறது. அதனுடைய வெளிநாடு உள்நாடு உள்நாட்டு செயலாளர்களும் அமைச்சர்களுமாக இணைந்து அதில் இஸ்ரேல் உடைய உணவு உணவை தடுத்து வைத்திருப்பது, இஸ்ரேல் உணவை தடுத்து வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. காசா பகுதிக்குள் உணவை இஸ்ரேல் உடனேயே விட வேண்டும். இஸ்ரேலோட எந்த உறவும் பேச்சுவார்த்தையும் இந்த உணவுப் பொருள் உள்ளே போன பிறகுதான் தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை டைல்யூட் பண்ணணும், இந்த தீர்மானத்தை கொஞ்சம் டைல்யூட் பண்ணணும்னு அமெரிக்காவும், அதாவது அதை கொஞ்சம் மிது மிருதுவான வார்த்தைகளில் சொல்ல வேண்டும், நீங்களெல்லாம் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்ப்பது போல சில வாசகங்கள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அதை கிஞ்சிட்டும் மாற்ற மாட்டோம். குறிப்பாக சவுதி மன்னர், இல்லை, உணவுப் பொருட்கள் விவகாரத்தில் நீங்கள் உணவுப் பொருட்களை உள்ளே விட வேண்டும், அதை இஸ்ரேலினோட அப்பா வீட்டு சொத்தல்ல, உலகம் முழுவதும் இருந்த மக்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் வழியாக அது விநியோகிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அனுப்பியது. ஆகவே உணவுப் பொருட்களை நீ விட்டே ஆக வேண்டும், இதை நாங்கள் இதில் எந்த காம்ப்ரமைஸும் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு ஒரு தனி பாலஸ்தீனத்துக்கான எல்லா அடிப்படைகளும் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை பல ஊடகங்களும் அமெரிக்காவின் பிடியில் இருந்து தெரிபட்ட அரபு நாடுகள் என்றெல்லாம் தலைப்பிடுகிறார்கள். இல்லை, அவர்கள் அப்படியெல்லாம் ஒன்று தெரித்து ஓடவில்லை. அப்படி செய்திருந்தால் இப்பொழுது ரஃபாவை சுற்றி வளர்த்திருக்கின்ற இஸ்ரேலை எகிப்து அடித்து விரட்டி இருக்க வேண்டும். அதனுடைய உரிமைகள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. போராளிகள் அதில் அதிகமாக கவனம் செலுத்தியதாக தெரியவில்லை. காரணம், அவர்கள் இஸ்ரேல் எகிப்து அதை மீட்கட்டும் என்று விட்டுவிட்டார்கள். அவருக்கு அவர்களுக்கு வேண்டிய வேலை அண்டர் கிரவுண்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்தது ஒரு விஷயத்தை நாம் இந்த வரலாறு முழுவதும் பார்க்க வேண்டும். நானூறு பில்லியன் டாலர் வருடந்தோறும் அமெரிக்காவிடம் பெறுகிறது இஸ்ரேல்.
அதை வாங்கி கொண்டு அதுக்கு மேலே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளுக்கு ஆயுதங்களையும் வாங்கி கொண்டு நாலு முனிசிபாலிட்டியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த ஹமாஸோடு யுத்தம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு நாட்களாகவும் உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் செய்கிறார்கள். இப்பொழுது தண்ணீரையே ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எப்படிப்பட்ட நிலையில் அந்த காசா மக்கள் வாழ்கிறார்கள்? எந்த ஒரு கொடுமையான குரூரமான சூழ்நிலைகள் அவர்கள் இஸ்ரேலையும் அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக வரும் பதிமூன்று நாடுகளையும் எதிர்த்து நிற்கிறார்கள் என்பதை உங்களுடைய மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் டைரியிலே எழுதி வச்சு. பட்டினியும் பசியும் போரும், தண்ணி இல்லா தன்மையும் தண்ணி இல்லாத நிலையும், நித்தம் விழும் குண்டும், மழைக்கு பதிலாக குண்டுகளை வீசுகிறார்கள். இத்தனையையும் எதிர்த்து ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் அல்ல, இப்பொழுது மூன்று brigades, Al Quds, Al Qassam, Mustafa Ali brigades, மூன்று போராளிகள் குழு, இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற அந்த போராளிகள் குழு அவர்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். நாளைக்கு ஏதோ சொகுசான வாழ்க்கையோடு அதிநவீன ஆயுதங்களோடு அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு எல்லோரும் அவர்களை அப்படி கற்பனை செய்யக்கூடாது, பட்டினியும் பசியுமாகத்தான் கிடக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ப ஆயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் தாலிபான்கள் பற்றிய தகவலை எடுத்து நான் பல கூட்டங்களில் பேசினேன். அதில் எல்லாம் பெரிய, அதாவது பொது உடைமை சகோதரர்கள் நிறைய வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் தான் நான் கேட்டது, எப்போதுமே நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கத்தில் தான் நிற்பீர்கள், ஆனால் இப்பொழுது நீங்களும் சேர்ந்து தாலிபான்களை தீவிரவாதிகள் என்று சொல்வதன் மூலம் அமெரிக்காவின் பக்கத்தில் நிற்கிறீர்கள். கேபிட்டலிசமும் கம்யூனிசமும் அதில் ஒன்று சேர்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று செல்வீர்கள், பட்டினியும் பசியும் கடந்துதான் அந்த மக்கள் அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக வந்த ஐம்பத்தொரு நேட்டோ நாடுகளையும் எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்காவின் கபர்ஸ்தான் ஆப்கானிஸ்தான் தோண்டப்பட்டு விட்டது என்று எழுதினேன். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பேசினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த சகோதரர்கள் எழுதினார்கள், வல்லரசுகளின் கபர்ஸ்தான் ஆப்கானிஸ்தான் என்று. ஏறத்தாழ அதே போல இல்லாத அதை விட கொடுமையான ஒரு சூழ்நிலையில்தான் காசா போராளிகள் இந்த வல்லரசுகளை எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு நித்தமும் வருகின்ற உணவுப் பொருட்களை விடவில்லை, மின்சாரத்தை விடல, தண்ணி ஆயுதமாக பயன்படுத்துகிறான் என்கிற செய்திகள் உண்மை. இந்த பட்டினியும் பசியும் கிடந்த கூட்டம் தோற்றதாக வரலாறு இல்லை. இன்ஷா அல்லாஹ் இவர்களும் தோற்க மாட்டார்கள். அன்றைய தினம் இது ஒரு பெரிய வரலாறாக பதியப்பட வேண்டும் என்பதற்கு இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.